கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. கார்த்தி வந்து பொண்டாட்டியை கண்டுபிடிங்கிற டாஸ்க் வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே இந்த போட்டியில் நானும் கலந்துக்கலாமா அப்படின்னு மேனேஜர் கேட்டோன்னே, ஆமாம் உனக்கு கல்யாணம் ஆகலை இல்லை அப்படின்னு, சின்ன வயசில் எதுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டுன்னு இப்போ தான் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க தீவிரமாக அப்படின்னு சொன்னோன்னே, இன்னும் ஒரு 2 வருஷம் பொறு அப்படின்னோடனே, ஏன் பாட்டி சொல்கிறீங்க, ஸ்ட்ரைட்டாக 60ஆம் கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னோடனே எல்லோரும் சிரிக்கிறாங்க. சரி அதெல்லாம் என்ன கிண்டல் பண்ணுறது இருக்கட்டும், இங்கே பொண்ணுங்க வந்திருக்காங்களா, அவங்க பசங்க வந்து யாரும் வந்து கையை பிடிச்சி இல்லை பம்பிள் தர போகிறாங்க அப்படின்னோடனே என் பாட்டி சொல்கிறாங்க, என் பேர பிள்ளைங்க எல்லாருமே ஸ்ரீராமர்ரா, சரி முதல்ல யார் வர்றது அப்படின்னு சொன்னோன்னே, ஐஸ்வர்யா நீ வாமா அப்படின்னு பாட்டி கூப்பிட்றாங்க. இல்லை இல்லை மற்றவங்களாம் வரட்டும் அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஏதாவது பிராடுத்தனம் பண்ணி ஏமாத்திடுவ என்ன, அதனால தான் முதல்ல ஒன்றா வர சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, பாட்டி ரொம்ப தான் என்ன கலாய்க்கிறீங்க வாங்க அப்படின்னு சொன்னோன்னே அருண் வந்து கண்ணை கட்டுறாங்க. அருண் ஐஸ்வர்யா போய் அந்த லைனில் நிற்க சொல்கிறாங்க பாட்டி. பாட்டி நிற்க சொன்னோன்னே அருண் வந்து ஒவ்வொருத்தரையாக வந்து கையை பிடிச்சி தொட்டு தொட்டு பார்க்குறாங்க. கரெக்டாக வந்து ஐஸ்வர்யா கையை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆஹா இவ தான் ஐஸ்வர்யான்னு நமக்கு தெரியும், ஆனால் உண்மையை வந்து சொல்லிட்டான்னா இவ ஓவராக ஆடுவாளே, அதுக்காகவே பக்கத்தில் உள்ளவங்களை வந்து தொட்டுடலாம் அப்படின்னோடனே பக்கத்தில் உள்ளவங்கள தொட்டுறேன், இவ தான் ஐஸ்வர்யா 100% என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு வேணும்ன்ட்டு சொல்லிடுறாப்புல. கண்ணை அவுத்து பார்க்குறாங்க. ஏன்டா இது கூடவாடா உன்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னோடனே, இல்லை இல்லை ஐஸ்வர்யா வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க அருணை, ஏன் இப்படி இருக்கீங்க, தேவையில்லாமல் என்னை ஏமாத்துறீங்களே, இருங்க உங்களை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லைம்மா சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், உன் கை எனக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி 2 பேரும் சண்டை போடாமல் ஓரமாக போய் உட்காருங்க அப்படின்னோடனே மீனாட்சி கிட்ட வந்து அசோக் வந்து கேட்குறாங்க, உன் கையை கூட பார்க்கலாம் அப்படின்னோடனே, எதுக்கு நீங்களாக கண்டுபிடிக்கிறீங்களா, இந்த 6 மாதத்தில் மறந்துட்டீங்களா இல்லையான்னு எனக்கு தெரிய வேணாமா அப்படின்னோடனே, அப்படி வேறு சொல்கிறியா சரி அப்படின்னு சொல்லிட்டு லைனில் நிற்க வைக்கிறாங்க. மறுபடியும் வந்து அசோக் போய் கண்டுபிடிக்கலான்ட்டு பார்க்குறாங்க. கரெக்டாக வந்து கண்டுபிடிக்க முடியல, தப்பாக கண்டுபிடிச்சிடுறாங்க. மீனாட்சி வந்து செம கோபத்தில் இருக்காங்க. ஆமாம் கையை கூட கண்டுபிடிக்க தெரில, நீங்களாம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் மறுபடியும் அந்த ஜோடியை உட்கார வச்சோன்னே, அடுத்தது வாங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே, நிறுத்து கார்த்தி, ஏன் அவங்க மட்டும்தான் விளாடணுமா என்ன, நாங்களாம் விளாடக்கூடாதா அப்படின்னோடனே, சரி நீயும் கலந்துக்க அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷம் தாங்களே நம்ம அபிராமி ஹஸ்பண்டுக்கு, வாங்கப்பா வந்து நீங்களே அருணாச்சலம் வந்து கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அபிராமியை நிற்க வச்சிடுறாங்க. வரிசையாக ஒவ்வொருத்தர் கையாக தொட்டு தொட்டு பார்த்துட்டு வராப்புல. கடைசியாக வந்து அபிராமி கையை வந்து தொட்டு பார்க்குறாங்க. கண்டுபிடிக்கலான்ட்டு பார்க்குறப்ப பக்கத்தில் பாட்டியும் வந்து நின்னோன்னே பாட்டி கையை தொட்டு பார்த்துட்டு இதுதான் என்னோடய ஒய்ஃப் அபிராமி அப்படின்னு கண்ணில் உள்ள கட்டினதை வந்து எடுத்து பார்க்குறாங்க. ஏண்டா என்ன போய் சொல்கிறியேடா, உனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கா, இங்கே பாரு இத்தனை வருஷம் அவங்களாவது சின்ன பசங்க, இத்தனை வருஷம் வாழ்ந்துருக்க, ஒரு நாச்சியாரோட கையை கூடவா தெரியாது அப்படின்னு சொன்னோன்னே சிரிக்கிறாங்க. இதுக்கு தான் நான் அப்போவே வேணான்னு சொன்னேன், நீங்கள் வந்து சரியான இம்சை, வந்து உட்காருங்க வாங்க அப்படின்னு நாச்சியாரும் திட்டுறாங்க அவங்க ஹஸ்பண்டை திட்டிட்டு எல்லாரும் சேர்ந்து கை தட்டுறாங்க. அடுத்தது கார்த்தி நீ தான் வா அப்படின்னோடனே தீபா வந்து நில்லுமா அப்படின்னு சொன்னோன்னே வந்து 2 பேரும் நிற்கிறாங்க. கரெக்டாக வந்து மேனேஜர் வந்து கேட்குறாங்க, ஆமாம் உங்களுக்கெல்லாம் நான் கண்ணு கட்டணுமா இல்லை நீங்களே கட்டிப்பீங்களா அப்படின்னோடனே, நீங்கள் தான் மாஸ் ஹீரோ ஆச்சு அப்படின்னு, இந்த ரொம்ப கிண்டல் பண்ணுறதெல்லாம் வந்து எங்கள் அண்ணங்கிட்ட சொல்லியிருந்தாவது நியாயம், என்கிட்ட வந்து சொல்லி என்ன பிரயோஜனம் அப்படின்னோடனே அபிராமி அம்மா மனசில் நினைக்கிறாங்க, ஏன் 2 பசங்க இத்தனை வருஷமாக சந்தோஷமாக வாழ்கிறவங்களே வந்து கண்டுபிடிக்க முடியலையா, இவன் வந்து கண்டுபிடிக்க போகிறான்னா கார்த்தி நிச்சயமாக கண்டுபிடிக்க மாட்டான், வேறு யாரையாவது தொட்டுவா, அவள் வந்து அசிங்கப்பட போகிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம்னு மைண்ட் வாய்ஸில் வந்து மனசில் அபிராமி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து தன்னாலேயே கண்ணை கட்டிக்கிறாங்க. கட்டிட்டு தீபாவை போய் அங்கே வந்து நிற்க சொல்கிறாங்க. நிற்க சொன்னோன்னே ஒவ்வொருத்தரையாக வந்து பாட்டி வந்து என்னப்பா கையை தொடாமையே வந்து ஒவ்வொருத்தர் பக்கத்தில் போய் தனியாக நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னா, பாட்டி அதெல்லாம் கையை தொட்டு தான் பார்க்கணுன்னு எனக்கெல்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது, என்னால் வந்து தன்னாலே கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாப்புல. அது எப்படிப்பா கண்டுபிடிக்கிற, எப்படி கண்டுபிடிக்கிறேங்கிறத பாருங்கள் நீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க வராங்க. கரெக்டாக தீபா கிட்டக்க வந்தோடனே பார்க்குறாங்க, கார்த்தி வந்து கண்டுபிடிக்கல. தீபா வந்து சொல்லுங்கள் சார், நான் தானே சொல்லுங்கள் சார்னு ஆசையாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பக்கத்தில் உள்ளவங்க கிட்டக்க போயிட்டு திரும்பி கார்த்தி வந்து தீபாவை தான் பார்த்து கிட்டக்க வந்து நின்றுட்டு, இவங்க தான் தீபா என் ஒய்ஃப், நிச்சயமாக சொல்ல முடியுமா அப்படின்னா கன்ஃபார்மாக சொல்ல முடியும், நான் வேணால் கண்ணை அவுத்து காட்டுறேன் பாருங்கள், இவங்க தான் தீபா அப்படின்னு கண்ணை அவுக்குறாங்க. அவுத்தோடனே கரெக்டாக வந்து எல்லோரும் கை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சார் அப்படின்னோடனே கண்டுபிடிச்சிங்கன்னு கண்ணுலேயே ரெண்டு பேரும் தீபாவும் கார்த்தியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அபிராமி வந்து செம கடுப்பாயிட்டாங்க. இந்த ஐஸ்வர்யா வந்து எப்படி தான் கண்டுபிடிச்சானோ தெரியலையே, இவன் பாரு இவன்லாம் கண்டுபிடிக்கிறான், நம்ம ரெண்டு பேரும் இன்னும் அவங்க வாழவே ஆரம்பிக்கல, நம்ம இத்தனை வருஷம் வாழ்ந்துருக்கோம், அருண் நீ சரியான கண்ணா பின்னான்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. மீனாட்சி வந்து தீபாவை பார்த்து சூப்பர் அப்படின்னு கைது தட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், தீபா கார்த்தி எத்தனை தடவை பார்த்தான்னு அசால்ட்டாக கண்டுபிடிக்கும் போது கையை கூட கண்டுபிடிக்க மாட்டாரா என்னன்னு மீனாட்சி புரிஞ்சுக்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து நாச்சியார் வந்து போகிறோம் போகிறோம் இந்த விளாட்டெல்லாம் போகிறோம், இனிமேல் விளாட வேணாம் அப்படின்னோடனே தீபாவும் கார்த்தியும் ஜெயிச்சதுனால இந்த விளாட்டையே கலைச்சி விட்டுட்டாங்க, எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போங்க அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து தனியாக தீபா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து கேட்குறாங்க, ஆமாம் எப்படி சார் என்ன நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க அப்படின்னோடனே, வேறு என்னங்க நான் கொடுத்த பெர்ஃப்யூமை வச்சு தான் கண்டுபிடிச்சேன்னொன்னே மூஞ்சி வந்து தீபாவுக்கு சர்ன்னு சுருங்கிருது. ஏன் இப்படி சொல்லிட்டீங்க? சும்மா சொன்னேங்க, அது மட்டும் காரணம் கிடையாது, எனக்கு வந்து ஒரு இன்ட்யூஷன் இருக்குது, டெலிபதி மாதிரி எனக்கு நீங்கள் தான் அங்கே நிற்கிறீங்கன்னு என் மனசு சொல்லுச்சு, அதனால தான் உங்களை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிங்களா சார் அப்படின்னோடனே ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. சிரிச்சிட்டு சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. நடந்து வந்துட்டு இருக்கப்போ வந்து பேக்ரவுண்டில் வந்து ஒரு ரொமான்டிக் சாங் ஒன்று போட்டுட்டு ரெண்டு பேரும் ஐ டு ஐ கான்டாக்ட் பார்த்துக்கிட்டே அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோடை வந்து சூப்பராக முடிக்கிறாங்க. இதுக்கு அடுத்தது தான் வந்து சிதம்பரம் வந்து ஒரு குட்டி கலாட்டா பண்ண போகிறாரு. நிச்சயமாக வந்து அவர் சொன்னபடி அங்கே ரெசார்ட்டில் வந்து வேறு யாரோ ஒருத்தர் இருக்காங்க, அவங்க வந்து யாரை வந்து இந்த விளையாட்டில் ஜெயிக்கிறாங்களோ அவங்கள தான் தூக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த சீன் எப்படி தீபாவை தான் மாட்டிக்க போகிறாங்க சிதம்பரத்துக்கிட்ட, வெயிட் பண்ணி பார்ப்போம்.